kandhasasti உருவான கதை. ஒரு காலத்தில் உலகம் முழுவதும் அமைதி குலைந்தது. அசுர சகோதரர்கள் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் அவர்களின் சக்தியால் தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் அனைவரையும் அடிமைப்படுத்தினர். அவர்கள் பெற்ற வரத்தால் யாராலும் அழிக்க முடியாதவர்களானார்கள். வானம் முழுவதும் இருளால் சூழ்ந்தது. தேவர்கள் துன்பத்தில் ஆழ்ந்து சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியிடம் பிரார்த்தனை செய்தனர். அந்த பிரார்த்தனையை கேட்ட சிவபெருமான் தம் தெய்வீக ஒளியை கதிர்களாக வெளிப்படுத்தினார். அந்த 6 ஒளிக்கதிர்கள் கங்கையில் கலந்து அங்கிருந்து 6 குழந்தைகள் பிறந்தன. அந்த 6 குழந்தைகளையும் கிருத்தகை தேவதைகள் வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவி தம் அருளால் அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றாய் இணைத்தார். அதுவே அருமுகன், கந்தன், வேல்முருகன். முருகப்பெருமான் தம் வேலுடன் அசுரர்களை எதிர்கொண்டார். அவருடன் தேவர்கள், வீரர்கள் அனைவரும் இணைந்தனர். போர் ஆரம்பமானது. 6 நாட்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு அசுரன் வீழ்ந்தான். முதலில் தாரகாசுரன் வீழ்ந்தான். இரண்டாவதாக சிங்கமுகன் வீழ்ந்தான். இறுதியில் சூரபத்மன் தன் உயிரை காக்க மரமாய் பறவையாய் மாறினான். ஆனால் முருகன் தம் வேலால் அவனை இரண்டாக வெட்டினார். அவன் ஒரு பகுதி மயிலானது, முருகனின் வாகனமாய். மற்ற பகுதி சேவலானது, முருகனின் கொடியாய். அந்த நிமிடம் உலகம் முழுவதும் ஒளி பரவியது. தேவர்கள் அனைவரும் வேல் வேல் வெற்றி வேல் என முழங்கினர். அந்த நாளை நினைவாக ஆண்டுதோறும் kandhasasti நோன்பு வைக்கப்படுகிறது. இறுதியில் முருகப்பெருமான் தேவசேனையுடன் திருக்கல்யாணம் செய்தார். அது நம்பிக்கை, அமைதி, அன்பின் வெற்றியை அறிவித்தது. வேல்முருகா, வேல்முருகா! சூரசம்ஹாரத்தின் வீரத்தால் எங்கள் மனக்குழப்பம் நீங்கட்டும்.